அரசியலில் சில தவறுகள் செய்துவிட்டேன், அன்புமணியின் செயல்பாடு அருவருப்பா இருக்கு, விளாசிய ராமதாஸ். நான் அரசியலில் சில தவறுகளை செய்துள்ளதாகவும் அதில் முதல் தவறு அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதே போல அன்புமணியை பாமக தலைவர் பொறுப்புக்கு கொண்டு வந்தது இரண்டாவது தவறு என்று கூறிய ராமதாஸ் அன்புமணியின் செயல்பாடுகள் அருவருக்கத்தக்க வகையில் இருப்பதாக விமர்சித்துள்ளார். கடந்த எட்டு மாதங்களாக பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்கிய ராமதாஸ் அடுத்தடுத்து மகள் காந்திமதிக்கு செயல் தலைவர் பதவியையும் கொடுத்துள்ளார். ராமதாஸ் மருத்துவமனையில் இருந்தபொழுது கூட அன்புமணி சென்று பார்க்காதது பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியது. ஆனாலும் உரிமை மீட்பு பயணத்தை அன்புமணி தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், நான் அரசியலில் சில தவறுகளை செய்துள்ளேன். அதில் முதல் தவறு அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது. இரண்டாவது தவறு அன்புமணியை பாமக தலைவராக நியமனம் செய்தது. தற்பொழுது நடக்கும் அத்தனை விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். என்னை ஐயா என்று அழைத்த சிலர் அங்கு சென்று என்னை பற்றி திட்டி பேசுகிறார்கள். பாமக எம்எல்ஏக்களில் இரண்டு பேர் என்னுடன் இருக்கிறார்கள். மூன்று பேர் அன்புமணி கும்பலோடு தெரியாமல் போய்விட்டார்கள். தற்பொழுது அன்புமணியின் செயல்பாடுகள் எதுவும் சரியாக இல்லை. அவரின் செயல்பாடுகள் அருவருக்கத்தக்க வகையில் உள்ளது. அமைதியாக பாமகவை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அதில் பிளவு ஏற்பட்டதாக மக்கள் பேசுகிறார்கள். பாமகவில் பிளவு ஏற்பட்டுள்ளது என்று மற்றவர்கள் நினைக்கும் அளவிற்கு அன்புமணி செயல்பட்டு வருகிறார். இதுவரை என் தலைமையில் நடந்த போராட்டத்தில் வன்முறையோ மோதலோ ஏற்பட்டதே இல்லை. பாமகவை நான் பெரியதாக வளர்த்து வந்த நிலையில் நான் வளர்த்த பிள்ளைகளை அழைத்து அன்புமணியும் சௌமியாவும் சில பொறுப்புகளை அளித்துள்ளனர். மேலும் என்னை பற்றியும் ஜி கே மணி பற்றியும் அவதூறு பரப்பி வருகின்றனர். என் கட்சிக்காரர்கள் மீது சுண்டு விரல் பட்டாலும் அதற்கு அன்புமணியும் சௌமியாவும் தான் காரணம். அதே போல டிசம்பர் முப்பதில் பாமகவின் பொதுக்குழு கூட்டம் நடக்க உள்ளது. அந்த பொதுக்குழுவில் கூட்டணி மற்றும் மற்ற விஷயங்கள் குறித்து விவாதிப்போம். அப்பொழுது என்ன கருத்து சொல்கின்றார்களோ அதன் அடிப்படையில் கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் இவர்களின் மோதல் பாமகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.